எல்லாரும் நல்லா இருக்கீங்களாங்கப்பா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல். எல்லா இடங்கள்லையுமே ஒரு ஒரு மாதிரி பண்ணுவோம். எங்கள் ஆஃபீஸில் எல்லா யூனிட்ல இருந்துமே எல்லாரையும் வரவழைச்சு சிறப்பாக நம்மளால் எவ்வளோ தூரம் சிறப்பாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணியிருந்தோம். அதை தான் இப்போ வந்து ஒரு காணொலியாக அப்படியே தொகுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு காலையில் வந்தோடனே எல்லா யூனிட்லேருந்தும் எல்லாரும் வந்து ஒரு ஒருத்தராக அவங்கவுங்களுக்கான ஒரு ஒரு வேலையை எடுத்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்குள்ளே நான் தேவையான பொருட்களை எல்லாம் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்ப்பா, நீங்கள் மிச்ச வேலையை பார்த்துட்ருங்கன்னு சொல்லிட்டு போனேன். எல்லா பொருட்களையும் நான் வந்து வாங்கிட்டு வர்றதுக்குள்ளார அவங்க தேவையான வேலைகளெல்லாம் ஒன்று ஒன்றா செஞ்சு வச்சுருந்தாங்க. இதுக்கப்புறம் வரப்போகிறத ஒன்று ஒன்றா அப்படியே நாங்கள் வீடியோவாகவே அப்படியே தொகுத்துருக்கேன், ஒன்று ஒன்றா தொகுத்துருக்கேன். சும்மா நீங்கள் அப்படியே காணொலியாக பார்த்துட்டு வாங்க. உங்கள் வீட்டில் எப்படி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் இருந்துச்சு அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் போன வாட்டி 10 பேர் இருந்தாங்க. இந்த வாட்டி அதை விட நிறைய பேரோட இந்த வாட்டி நிறைய நிறைய ஸ்பெஷலோட நாங்கள் விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப சிறப்பாக கொண்டாடினோம். அதை உங்கள் கூட பகிர்ந்துக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் பார்த்துட்டு கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம். ஓம் எனும் பிரணவ வடிவாய் திகழ்ந்திடும் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
ஓம் எனும் பிரணவ வடிவாய் திகழ்ந்திடும் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
ஒரு கரம் அழுப்படை ஒரு கரம் கமண்டலம் அபய கரத்தனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அகரம் உகரம் மகரமுமாகிடும் அகில காரணனை போற்றிடுவோம்.
அகரம் உகரம் மகரமுமாகிடும் அகில காரணனை போற்றிடுவோம்.
அண்ட சராட்சரம் அனைத்தையும் ஆண்டிடும் அங்குசதாரியை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அந்தி நிறச்சடை பெருமான் பெருநடை சிந்தை நினைந்தே போற்றிடுவோம்.
அந்தி நிறச்சடை பெருமான் பெருநடை சிந்தை நினைத்தே போற்றிடுவோம்.
அப்பம் முப்பழும் அவல் பொறி மோதகம் கப்பிடும் விற்பனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அம்மை அப்பனை உலகென சுற்றிய அத்திமுகத்தனை போற்றிடுவோம்.
அம்மை அப்பனை உலகென சுற்றிய அத்திமுகத்தனை போற்றிடுவோம்.
அரியனர் சித்திகள் அருளிடும் கரிமுகன் அடிமலர் தினப்படி போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். ஆதியும் அந்தமும் இல்லா பரம்பொருள் ஆம்பல் முகத்தனை போற்றிடுவோம்.
ஆதியும் அந்தமும் இல்லா பரம்பொருள் ஆம்பல் முகத்தனை போற்றிடுவோம்.
ஆதி பாரத பெருங்கதை மேருவில் வரைந்தவன் பெருமையை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். ஆலமுண்ட கண்டன் தேரச்சு முறித்த ஆதி முதல்வனை போற்றிடுவோம்.
ஆலமுண்ட கண்ணன் தேரச்சு முறித்த ஆதி முதல்வனை போற்றிடுவோம்.
இந்தின் இளம் பிறை போலும் எயிற்றனை புந்தியில் வைத்தே போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அருகம்புல் அர்ச்சனை மகிழ்ந்திடும் ஐயனை அரசடிநாதனை போற்றிடுவோம்.
அருகம்புல் மகிழ்ந்திடும் ஐயனை அரசடிநாதனை போற்றிடுவோம்.
எருக்கம்பு மாலைகள் விருப்புடன் ஏற்றிடும் வரசித்திநாதனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில்.
அவ்வளோதாங்கப்பா. இன்னைக்கு காலையில எல்லா பிரான்ச்லேருந்தும் நம்மளோட பொண்ணுங்கள்லாம் வந்திருந்தாங்க. எல்லாருமா சேர்ந்து இன்னைக்கு பூஜையை முடிச்சிட்டோம். இப்போ ஒரு ஒருத்தர் அவங்கவுங்க பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு மிச்சம் இருக்கிறதையும் எடுத்துட்டு அவங்கவுங்க வேலைக்கு கிளம்பிட்டாங்க. இன்னும் ஒரு ஒருத்தர் கிளம்பிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லை, இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து நம்ம வந்து 25 கிலோவுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்கறதா சொல்லியிருந்தோம். தேவையான காய்கறிகள்லாம் அவங்க அரிஞ்சு வச்சுட்டாங்க. 25 கிலோ அரிசி, சாப்பாடா இல்லை, 25 கிலோ மூட்டை இங்கே இருக்கு. இந்த பிரிச்சே போட்டாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி ஓகேன்னா தோணுனா இதோட ஸ்கிப் பண்றதுனா பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு குக்கிங் வீடியோ மாதிரி தான் வரும், சரிங்களா? கொஞ்சம் தாராளமா வைங்க. எல்லாரும் நல்லா இருக்கீங்களாப்பா? இப்போ பார்த்தீங்கன்னா 25 கிலோ வந்து நம்ம வந்து இன்னைக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்கறதா சொல்லியிருக்கோம் கோயிலுக்கு இங்கே அன்னதானத்துக்கு. அதனால வேண்டி இருக்கிறதுலே பெரிய கடாய் இதுதான் இது. அதனால இது எடுத்து வச்சிருக்கோம். இந்த 10 தான் என்னன்னு தெரியல, ஃபர்ஸ்ட் டைம் இதை ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். இதில் நான் வந்து அளவுகள் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணிடுறேன் ஒன்று ஒன்றும். இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஆயில் ஊற்றுறோம். பாருங்க, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, ஜாதி பத்திரி, ஸ்டார் அனீஸ் எல்லாமே போட்டிருக்கோம். இதை அப்படியே ஒன்று ஒன்றா போட்டு விட்டுறேன். இது நான் சொல்லிட்டேனே, அளவுகள் வந்து நான் உங்களுக்கு அதில் சொல்றேன்னு சொல்லிட்டேன், அதனால சொல்லிடுறேன். அதுலயே கொஞ்சமா இப்ப இதோடைய பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். வெங்காயம் தக்காளியோட அளவு எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு ஒரு 200 வெங்காயம் இல்லை 150 வெங்காயம், அதே மாதிரி 150 தக்காளி, அந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். பேஸ்ட்டு அப்படியே போட்டுக்கிறேன். தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்கு தகுந்த மாதிரி உப்பு, மிளகாத்தூள், பிரியாணி பொடிப்பா என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மூணும் பொடி பண்ணியிருக்கோம். அளவுகள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 100 கிராம் பட்டை அப்படின்னா 20 கிராம் அளவுக்கு கிராம்பு ஏலக்காய் போட்டு பொடி பண்ணியிருக்கோம். அதுதான் வந்து உங்களுக்கு கலர் கொடுக்கும், டேஸ்ட் கொடுக்கும், வாசம் கொடுக்கும். இப்போ தண்ணி ஊற்றியாச்சுங்கப்பா. இதுதான் நம்மள்ட்ட இருந்ததே பெரிய பாத்திரம். நம்ம எடுத்து வச்ச கணக்குக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்கு. இப்போ மூடி போட்டுடலாம். அப்படியே அரிசியை ஊற வச்சிடலாம். இப்போ வந்து நல்லா கொதி வந்துருச்சுப்பா. சரிங்களா? இப்போ அப்படியே அரிசி போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் இதோட முடிச்சிடலாம். நெய் ஊற்றி தம் போட்டு இறக்கிடலாம். இன்னும் வந்து நல்ல ஒரு வாசமாக நல்ல டேஸ்ட்டாக இன்னும் சூப்பராக இருக்கும். என்ன காரணம்னா இந்த இது போட்டோம்னா இது என்னன்னா பிரெட் வாங்கி இப்படி நாலாக கட் பண்ணியிருக்கோம். இதை அப்படியே பொரிச்சு இது கூடவே போட்டு இப்பயே போடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ரெடி பண்ணி இப்போ போட்டு மூடி வச்சாலும் சரி, இல்லை ரெடி ஆனதுக்கப்புறம் மூடினீங்கன்னாலும் சரி, இன்னும் நல்லா இருக்குங்கிறதுக்காக வேண்டி இது அப்படியே இது ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே மூடிடலாம். இது செத்த நேரம் தம் போட்டுடலாம். இது நாங்கள் இப்போ பெரிய குண்டான்றதுனால பெருசாக எதுவுமே பண்ணலப்பா. இது அப்படியே ஒரு மூடியை போட்டு நல்ல வெயிட்டான எதையாவது ஒன்று போட்டு அப்படியே மூட போகிறோம். தூக்கி வைக்க போகிறோம். வெயிட்டாக எது இருக்கோ அதை தூக்கி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வெட்டி வச்ச பிரெட்டு துண்டுகளை இதே மாதிரியே அடுப்பை கம்மியாக வச்சு பொன்னிறமாக பொரிச்சு எடுக்கணும், கருகிராம. அப்படியே இந்த பக்கம் காட்டினீங்கன்னா இந்த மாதிரி எடுத்திருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி இருக்கணும். இதுக்கு இருக்கு கொஞ்ச நேரத்தே இது சாஃப்ட் ஆயிடும். இந்த பிரெட் வந்து பார்க்க மொறுமொறுன்னு இருக்கும். அது நல்லா அது அவங்க அவங்க வேற ப்ராசஸ்ல பண்ணியிருப்பாங்கல்ல பிரெட்டு. இது பொரிச்சோன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வாசம் நல்லா சூப்பரா இருக்கும். அப்படி இருக்கும் ஒரு மாதிரியா நல்லா இன்னும் உங்களுக்கு சாப்பாடு நல்லா சூப்பரா இருக்கும். இது மாதிரி விட்டு எடுத்து எடுத்து எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். தம் போடும்போது கூட நீங்க இதை ரெடி பண்ணிக்கலாம். மறுபடியும் தான் எங்களுக்கு யோசனை வந்துச்சு, அதனால நாங்கள் அதை கடைசியா போட்டிருக்கோம்.
அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ எனக்கு இருக்கு, வீடியோ இருக்குது. சாப்பாடு கோயிலுக்கு போகணும். கோயில் அவ்வளோதான்ப்பா. இப்போ வந்து அவங்க வந்து எடுத்துட்டு போயிடுவாங்க. அவங்களா எடுத்துட்டு போகிறாங்களா இல்லை நாங்கள் அனுப்பிச்சி விட்றோமான்னு தெரியல. வந்து பண்ணிடலாம். சாப்பாடெல்லாம் ஏற்றியாச்சுங்கப்பா. அவங்க வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு பூஜையெல்லாம் முடிஞ்சோட தான் சாப்பாடு கொடுப்பாங்க. நான் முடிஞ்சால் கோயிலுக்கு போயிட்டு ஒரு வீடியோ போடுறேன் எடுத்து. அப்புறம் பார்த்து வீடியோ பார்க்குறவங்க இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
வாங்கிட்டு இப்படியே வந்துரு, இப்படியே வந்துரு.
ஃபேஸ் கவர் பண்ணுப்பா.
இந்த பக்கம் வா, பாப்பா.
இவங்ககிட்ட கேட்டால் அஜவங்களே கொடுத்து விட்டுருவாங்கடா. அஜவங்கிட்ட கேட்டால் அஜவங்களே வந்து அஜன் தானே பஜனை.
அஜாலாக்கி விட்டு நம்மளோட இது வாங்கிட்டு வந்துட்டு.
அஜன் நெஞ்சுக்கவே அவ்வளோ அஜன் நெஞ்சுக்கவே அஜன்.